வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். அரண் வலியுறுத்தல் என்று பார்க்கும்போது அறநெறியை எவ்வாறு திருமூலர் நமக்கு உணர்த்துகிறார் என்பதை கூறுவதாக இக்கவி வந்திருக்கிறது. துறந்தான் வழிமுதற் சுற்றமும் இல்லை, இறந்தான் வழிமுதல் இன்பமும் இல்லை, மறந்தான் வழிமுதல் வன்துலன் ஈசன், அறந்தான் அறியும் அளவறியாரே. வாழ்க வளமுடன். திருமூலர் அரண் வலியுறுத்தலை பற்றி, அறநெறி வாழ்வை பற்றி எவ்வாறு விளக்குகிறார் என்பதாக இக்கவி வந்திருக்கிறது. முற்றும் துறந்தவனுக்கு சொந்தம் தொடர்பு இல்லாததால் அவன் இறைநிலையில் வாழ்கிறான். எப்போதும் சுற்றத்தை அவன் தொடர்பு கொள்ளவில்லை. எப்போதும் அவனுக்கு சுற்றம் என்று பார்க்கும்போது இறைவன்தான் என்பதாக தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்பவன் துறவு வாழ்வு. சுற்றத்தோடு கூடி வாழ்பவன் அறம் செய்யாது இறைநிலையை நினைவில் கொள்ளாமல் இறந்தொழிந்தால் அவனுக்கு பேரின்பம் கிட்டாது. அவனுக்கு இறை இன்பம் எப்போதும் அவனுக்கு கிட்டாமல் போய்விடும் என்பதை கூறி, இறைவனை மறந்ததால் அந்த இறைவனும் அவனுக்கு துணை வர மாட்டார் என்பதை கூறி, இல்லறம் துறவரம் என்னும் இருவகை அறங்களில் தன்மையை திருமூலர் கூறுகிறார்.
துறவரம் மேற்கொள்ளும் போது முழுமையாக தன்னை இறைவனில் சேர்ப்பதாக அவர்கள் மாறிப்போகிறார்கள். ஆனால் இல்லறத்தில் பயணிப்பவர்கள் இறைவனின் நினைவோடு அந்த இறைத்தன்மையில் இருந்தால், அறநெறியில் வாழ்ந்தால் அவர்களுக்கு இந்த பேரின்பம் கிட்டும், பேரானந்தத்தை அடையலாம், இறைநிலையை உணர சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் இல்லறம் என்று வரும்போது இறைவனை மறந்தாலும் அந்த அறநெறியில் நின்று வாழாமல் சென்றாலும் ஒருபோதும் அவர்களுக்கு இறை உணர்வு கிட்டாது என்பதை திருமந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. ஆக நம்முடன் இறுதி வரை வருவது எது என்று பார்த்தால் தவமும் தானமும் தான் என்பதை நாம் உணர்வதாக இருக்கிறது. அனைத்து மதங்களும், அனைத்து இறை வழிபாடுகளும், அனைத்து குருமார்களும், அனைத்து மகரிஷிகளும் நமக்கு கூறிச் செல்வது என்ன என்று பார்க்கும்போது அந்த இறை இன்பத்தை ஒவ்வொருவரும் உணர்வதற்கு இறை உணர்வும் அறநெறியும் தான் வழி என்பதாக இருக்கிறது. இதேதான் திருமூலரும் 3000 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த ஞானி, அந்த சித்தர் நமக்கு கூறி இப்பாடலில் விளக்குகிறார். ஆக இறைவனை நாம் ஒருபோதும் மறவாமல் இருப்பது மிக முக்கியம் என்பதை கூறுகிறார். வேதாத்ரி மகரிஷி கூறும் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க என்று கூறுகிறார். இறைநிலையோடு எண்ணத்தை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்துக்கொண்டு நாம் இல்லறத்தில் இருந்தாலும் கூட அந்த பேரின்பத்தை அடைய, அந்த இலக்கை அடைய நமக்குள் சாத்தியக்கூறு இருக்கிறது என்று கூறும் குருவின் இந்த வாசகம் நமக்கு மிகவும் முக்கியம் என்பதை நினைவு கூர்ந்து அனைவருமே இறை நோக்கி நாம் பயணிக்க நமக்கு வழிதுணை செய்கிறார்கள் என்பதை நாம் எப்போதும் மறவாமல் இருப்போம் என்று திருமூலரின் இந்த கவிக்கு திருமூலருக்கும் இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் நமக்கு இவ்வழியை புலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது குருமகானுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.